எல்லாருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் மந்திரத்தினுடைய பொருள் தெரியாம மந்திரம் சொன்னா பலிக்குமாங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதாவது இந்த கேள்விக்கு சிம்பிளான ஒரு பதில், ஒரு செயலை இப்ப நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், அதை புரிஞ்சு படிக்கிறதுக்கும் சும்மா யதார்த்தமா படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு தொழில் செய்றீங்க, அந்த தொழிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க அனுபவத்தோட செய்யறதுக்கும் நீங்க ஸ்டார்டிங்ல ஓப்பனிங்ல போய் எதிர்பாராம செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப நீங்க புரிஞ்சு ஒரு செயலை செஞ்சாதான் அந்த செயலினுடைய நோக்கமே சித்தியாகும். இப்ப நான் வண்டி ஓட்டுறேன், அந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி ஓட்டணும்னு தெரிஞ்சாதான் நான் ஓட்டினாதான் வந்து பாத்தீங்கன்னா நான் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். இப்ப நீங்க வந்து வண்டி ஓட்ட தெரியாமல நான் போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னு நினைச்சா நீங்க போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதே போலதான் நீங்க ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த மந்திரத்தினுடைய பொருள் தெரியாம சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறத நீங்க நன்கு உணர்ந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு குருவிட்ட ஒரு போயிட்டு நீங்க ஒரு மந்திரத்தை நீங்க வாங்கிட்டு வர்றீங்க, அவர் அதுக்கு தெரியும் அந்த மந்திரத்தினுடைய பொருள் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு. இதை வந்து நீ இப்படி பண்ணாதான் அந்த மந்திரம் வந்து சித்தியாகும். சும்மா எதுவுமே தெரியாம நான் நமச்சிவாயம் சொல்றேன், விநாயகர் மந்திரம் சொல்றேன், கணேச மந்திரம் சொல்றேன், ஏதோ ஒரு இது சொல்றேன்னு சொல்றதுல அது பொருள் தெரியாம நீங்க ஜெபம் பண்றதுல சித்திக்கிறது இல்லையோ, அது என்ன செஞ்சாலும் அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப ஒரு மந்திரத்தினுடைய பொருள் தெரியாம சொபிச்சோம்னா அது வந்து சித்தியே ஆகாது. அது என்னன்னே தெரியாது. ஏதோ ஒண்ணு சொல்றேன், ஏதோ ஒண்ணு பண்றேன், என் கடமையை செய்யறேன், அவ்வளவுதான். அதாவது நான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. அது வந்து பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டது பகவான். அப்ப அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய கடமையை நீ செஞ்சுட்டே வா, உனக்கு கிடைக்க வேண்டியது கன்ஃபார்மா கிடைச்சிருங்கிறார். அதே போலதான் நீங்க மந்திரத்தை தெரிஞ்சு உச்சரிச்சீங்கன்னா பலன் ஃபுல்லா இருக்கும், தெரியாம உச்சரிச்சீங்கன்னா பலன் இருக்காது. அதாவது இப்ப நமசிவாயனா என்ன? நமசிவாயனா அதனுடைய பொருள் என்னன்னா எல்லாத்தையும் தம்பித்து நிறுத்துதல்னு அர்த்தம். அப்ப நான் எல்லாத்தையுமே நிறுத்துறேன், உலகே தம்பிச்சு நிறுத்துறேன், நான் தியானத்துல மேலோங்குறதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த நமசிவாய மந்திரம் செபிக்கிறேன் பொருள். இந்த மந்திரத்தை நீங்க தெரிஞ்சு சொன்னாதான் நான் எல்லாத்தையும் நிறுத்துறேன், தியானத்துல மனசை கட்டுப்படுத்தி தியானத்துல போடக்கூடிய எண்ணங்களையும் நிறுத்துறேன் இல்லையா? இதான் அதனுடைய பொருள். அப்ப இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா நமசிவாயங்கிறதுக்கு அதுல நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த 5 எழுத்து மந்திரங்கிறது பஞ்சபூதத்தினுடைய அடி விளக்கம். ஸோ இந்த விளக்கங்களை வந்து ஒருவன் புரிந்து கொள்ளாமல் ஒரு ஏதோ ஒன்று செய்யறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏதாவது ஏட்டு பாடம் கூட்டு சுரகான்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் சொல்றாங்க நானும் சொல்றேன்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை நீங்க நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்லும் போதும் நீங்க உபாசனையா ஒண்ணு சொல்லுவீங்க, அதை சொன்னீங்கன்னா அதனுடைய பொருள் தெரிஞ்சு சொல்லுங்க. இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னோர்கள் இந்து மத சாஸ்திரம் அதனுடைய சாஸ்திர நூலம்சம் சொல்லுது. அதைத்தான் நானும் சொல்றேன். இதை எடுத்து நான் வந்து என்னுடைய அனுபவத்துல உங்களுக்கு சொல்றேன். எல்லாத்தையும் வந்து சொல்றாங்க, அதாவது சுக்லாம் பரதம் பதிஷ்டம் இந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா அதனுடைய பொருளை தெரிஞ்சு செய்வீங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். தெரியாம அது ஒண்ணு சொல்லுவாங்க, ஓம் ஆம் ஆம்னு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. ஆம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஓம் போட்டு லாஸ்ட்ல வந்து ஓம் ஆம் சுவாகம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஓம்னா பிரணவம், பிரணவம்னா காற்று, இந்த மாதிரி எல்லாம் குறிக்கும். ஆம்ங்கிறது என்னன்னாக்க மரணத்தை வென்று ஆகாயத்தினுடைய ஆ என்பது ஆகாயம், இம் என்பது பிரம்மம், அதை குறிக்கும். ஆகாயத்திலிருந்து என்னுடைய சக்திகளை மீட்டு வரேன், அதாவது இப்போ மரணங்களா ஒரு பெருவாழ்வு வாழ போறாங்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்த ஆம்ங்கிறது. சுவாகாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறுதியில் இறைவனையே வந்து அடைகிறேன் என்றுதான் பொருள். அதுதான் சுவாகாங்கிறதுக்கு உண்டான பொருளை வந்து நம்ம வந்து அதை தெரிஞ்சு செஞ்சோம்னா, உணர்ந்து புரிஞ்சு செய்யல அதனுடைய பலன் வந்து நல்லாவே இருக்கும். தெரியாம சொல்லையில அதனுடைய பலன் வந்து ஒண்ணுமே வந்து உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. தெரியாம சொல்றது ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம வாழ்க்கையில மேலும் மேலும் தெரியாம தெரியாம ஒண்ணு செஞ்சுட்டு இறைவன் சொன்ன மாதிரி, பகவான் பகவத்கீதையில சொன்ன மாதிரி பலனை கடமை செய் பலனை எதிர்பார்க்காதங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு லாஸ்ட்ல அதனுடைய புண்ணியம் என்பது கிடைக்கும். தெரிஞ்சுட்டே செய்யல அதனுடைய பலன் உடனே கிடைக்கும், தெரியாம செய்யல பலன் லாஸ்டா கிடைக்கும். இதுதான் அவனோட வித்தியாசம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எது செஞ்சாலும் உங்களுடைய குருவிடம் கேட்டு அதுக்குண்டான பலனை நீங்க செய்யல உங்களுக்கு பரிபூர்ணமான உங்களுடைய எண்ணங்கள் வந்து மேலோங்கி நிற்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.